வாக்களை பறிக்கிறான். பாஜகவுக்கு திமுக அழுத்தம் கொடுத்தது, பயங்கரமா அழுத்தம் கொடுச்சு. எங்க கொடுத்தீங்க? முதல்ல காலுக்கு அழுத்தம் கொடுத்தோம், பிறகு தோலுக்கு அழுத்தம் கொடுத்தோம், அப்புறமா கை கால் அழுத்தம் கொடுப்போம். இதுல ஒண்ணு வச்சிருக்காங்க, ஆட்டுக்கு நாடி எதுக்கு, ஆட்டுக்கு தாடி எதுக்கு, நாட்டுக்கு ஆள் எதுக்கு அப்படின்னு. போன ஆட்சியில இதே ஐயா ஸ்டாலின் அவர்கள் சட்டையை கழிச்சிட்டு போய் அதே ஆட்டு தாடியை பிடிச்சானு தொங்குனாரு. அதே ஆட்டு தாடி தானே. தெலுங்கானாவில சந்திரசேகர் ராவ் ஆடுறாரு. அங்க ஆட்டுக்கு தாடி எதுக்கு, நாட்டுக்கு ஆள் எதுக்குன்னு பேசல. ஆனா அந்த தெலுங்கானாவில சட்டமன்ற நிகழ்ச்சிகள் ஆளுநர் உரை இல்லாம தொடங்குது. நீதிமன்றமே சொன்னாலும் சரி, நாங்கள் குடியரசு அணிவகுப்புக்கு ஆளுநரோடு இணைஞ்சு நிற்க மாட்டோம் என்று சொல்லி அக்கா தமிழிசையே தெலுங்கானாவை கிளப்பி புதுச்சேரியில கொண்டாந்து உட்கார வச்சுட்டாரு. அங்க சண்டை நடக்குது, இங்க என்ன நடக்குது? ஆளுநர் எதிர்த்து சண்டை வரியா? ஆளுநர் பதவி தேவை இல்லை என்பது திமுக நிலைப்பாடா? இந்தியாவில் எந்த கட்சிக்கும் கிடைக்காத பெருவாய்ப்பு திமுகவுக்கு கிடைத்தது. தொடர்ச்சியாக மத்திய அமைச்சர்களே 13 ஆண்டுகளுக்கு மேலாக அங்க வைத்தது இதே திமுக. அங்க வைத்த காலத்திலே ஆளுநரோட அதிகாரத்தை குறைக்கணும்னா, ஆளுநர் வந்து ஒப்புதல் தர்ற அதுக்கு காலக்கெடு விதிக்கணும்னா, இல்ல 356 மாநில இறையாண்மைக்கு எதிராக இருக்கக்கூடிய சட்டப்பிரிவை நீக்கணும்னா, மாநில சுயாட்சிக்காக திமுக செஞ்சது என்ன? ஒண்ணும் செய்யல, ஒண்ணும் செய்யல. இன்னைக்கு சொல்றாங்க, நாங்க மோடியை பார்த்தும் பயப்பட மாட்டோம், ஈடியை பார்த்தும் பயப்பட மாட்டோம், நாங்க கருணாநிதியோட வாரிசுகள்னு. கருணாநிதியை தள்ள தட்டி உட்கார வச்சாங்கடா. அறிவாலயத்துல 2G ஊழல் வழக்குக்கு விசாரணை நடக்குது. தயாள மாட்ட ஒரு தளத்துல விசாரணை, இன்னொரு தளத்துல காங்கிரஸ் கூட்டணி பேச்சுவார்த்தை. 63 தொகுதியை கொடுத்தாங்க, நக்கிட்டு போயிடுச்சு. அப்புறம் கூடா நட்பு கேடாய் முடியும்னு கருணாநிதி பேசினார். இது வரலாறு. இவன் பாஜகவை எதிர்க்க மாட்டான், கோட்பாட்டு ரீதியாக பாஜகவோடு சண்டை போட மாட்டான்.
திமுகவோட ஃபார்முலா என்ன? லெப்ட்ல கையை காட்டுவான், ரைட்ல இண்டிகேட்டர் போடுவான், ஸ்ட்ரைட்டா போயிடுவான். என்ஐஏங்கிற சட்டம் கொண்டு வரப்படுது, ஆட்சிக்கு சட்டம், மாநில தன்னாட்சிக்கு தான சட்டம். என்ஐஏ கொண்டு வரப்படுகிற போது அதை எதிர்த்து வீரியமாக பேசியது இதே திமுக. அடடா, பார்லிமெண்டத்தை தெறிக்க விட்டாங்க அப்படின்னு பார்த்தா என்ஐஏக்கு எதிராக பேசிட்டு ஆதரவா ஓட்ட போட்டாங்க. இதுதான் திமுக. தமிழ்நாட்டுல பேசுவான் பாசிட்ட பாஜக ஒழிக. டெல்லிக்கு போவான், டெல்லிக்கு போனா ஸ்வீட் எனிமீஸ், இனிமையான எதிரிகள். யார் சொல்றா? இதே திமுக. செங்கலை தூக்கி கொண்டு ஊர்வலா போனாங்க. ஐயா உதயநிதி செங்கல் பாத்தீங்களா? செங்கல் எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வரல, எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வராது வஞ்சித்து விட்டார் மோடி என்று தமிழ்நாடு முழுக்க பரப்புரை செஞ்சது இதே திமுக. ஆனால் அதே சமயத்தில் 2021 சட்டமன்ற தேர்தலின் போது செங்கல்லை காட்டி எய்ம்ஸ் மருத்துவமனை மோடி கொண்டு வரவில்லை என்று சொன்ன இதே திமுக ஆட்சிக்கு வந்த பிறகாக மோடியை அழைத்தது மருத்துவக் கல்லூரி திறப்பு விழாவுக்கு. அழைத்த போது இதே திமுக சொன்னது, வெள்ளி தட்டுல வச்சு 12 மருத்துவக் கல்லூரியை எடுத்துக் கொடுத்தவர் மோடி, அந்த மோடியை அழைக்காது யாரை அழைக்க முடியும் என்று கேட்டது இதே திமுக.